அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு அப்படின்னே சொல்லலாங்க. பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இன்றைக்கி நமக்கு ஞாயிற்றுக்கிழமையாக இருக்குது. மேலும் ஒன்பது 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 அப்படிங்கிற பிரபஞ்ச பேராற்றல் சக்தி கொண்ட நம்பருக்கான போர்ட்டலும் வந்து இங்கே ஓப்பன் ஆகி இருக்குது. இந்த நாளில் நம்மளை பாடாய்படுத்திட்டு இருக்கிற அத்தனை விதமான கஷ்டங்களும் நீங்குவதற்கு ஒன்பது மிளகு வச்சு ஒரு பரிகாரம் வந்து சொல்லி இருக்கிறேங்க. ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லான பரிகாரம். இன்றைக்கி நீங்கள் வீட்டில் அசைவம் செஞ்சுருந்தாலுமே தாராளமாக அந்த பரிகாரத்தை வந்துட்டு செய்யலாம். அதை நீங்கள் மறக்காமல் பார்த்து அந்த பதிவை வந்து பயன்படுத்திக்கோங்க. அடுத்ததாக பார்த்திங்கன்னா நம்ம வேண்டான்னு சொல்லி தூக்கி எறியக்கூடிய ஒரு தோலையும் அது கூட ஒரே ஒரு பொருளையும் சேர்த்து ஒரு பரிகாரம் வந்து சொல்லியிருந்தேன். அதுவும் பார்த்திங்கன்னா நம்மளுடைய ஒட்டு மொத்த கஷ்டத்தையும், அதாவது எப்போ பார்த்தாலும் எனக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துட்டே இருக்குது, எனக்கு இந்த கஷ்ட காலம் தீராதா, விடிவு காலம் பிறக்காதா, எனக்கு நல்லதே நடக்காதா அப்படின்னு நிறைய பேர் வந்து வாழ்க்கையில் ஏங்கி தவிக்கிறாங்க இல்லையா? அவங்களுக்கெல்லாம் ஒரு வரப்பிரசாதமாக இருக்கிற மாதிரி ஒரு பரிகாரமும் சொல்லியிருந்தேன். அதுக்கும் வந்து எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸுமே கிடையாது. எந்த சூழ்நிலையில் இருந்தாலும் தாராளமாக செய்யலாம். இப்போ நான் மேலே சொன்ன இந்த ரெண்டு வீடியோவுமே நீங்கள் பார்க்காம இருந்தீங்க அப்படிங்கும்போது இந்த வீடியோ முடியும் போது வரக்கூடிய எண்டு ஸ்க்ரீனில் அதனுடைய லிங்கை நான் கொடுக்குறேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். சரி, இப்போ இந்த பதிவுக்கான விளக்கத்துக்குள்ளே போகலாம். இது எதற்கான பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளைய நாள், அதாவது பிப்ரவரி மாதம் பத்தாம் தேதி தை மாதத்தின் இருபத்தி எட்டாம் தேதி நிறைஞ்ச திங்கட்கிழமை. இந்த திங்கட்கிழமை அப்படிங்கிறது சிவபெருமான் வழிபாட்டிற்கும் அவரை அதிதேவதையாக கொண்ட சந்திர பகவான் வழிபாட்டிற்கும் ஏற்ற ஒரு நாளாக கருதப்படுது. இந்த நாளை மேலும் விசேஷம் சேர்க்கும் விதமாக சிவபெருமான் மற்றும் நந்தி பகவான் வழிபாட்டிற்கு உரிய பிரதோஷமானது அமைஞ்சிருக்குது. அதுவும் இது பார்த்திங்கன்னா தை மாதத்தில் வரக்கூடிய வளர்பிறை பிரதோஷம் அப்படின்னே வந்து சொல்லலாம். இந்த பிரதோஷ நாளில் உங்கள் ஊரில் சிவபெருமான் கோவில் இருந்தது அப்படிங்கும்போது நீங்கள் மறக்காமல் உங்களால் முடிஞ்ச ஏதாவது ஒரு பொருட்கள், அது விபூதியாக இருக்கலாம், திருமஞ்சனம், பால், தேன், இளநீர், கரும்புச்சாறு இது போன்ற பொருட்களை நீங்கள் அபிஷேகத்திற்கு வாங்கி கொடுக்கறது ரொம்ப ரொம்ப அற்புதமான பலன்களை வந்து உங்களுக்கு கொடுக்கும். அதே போல் கோவிலுக்கு போகிற மாதிரி இருந்துச்சுன்னா வீட்லேயே காப்பரிசி வந்து நீங்கள் செஞ்சு எடுத்துகிட்டு போயிட்டு அங்கே நந்தி பகவானுக்கு படைச்சிட்டு வழிபாடு செய்யுங்க. உங்களுடைய கோரிக்கை எப்பேற்பட்டதாக இருந்தாலும் நிறைவேறும். அதே போல் எப்பவும் போல் நம்ம நந்தி பகவானுக்கு அருகம்புல் மாலையும் செவ்வரளி மாலையும் சமர்ப்பணம் செய்யணும். இந்த நாளில் நம்ம சிவபெருமானுக்கு வில்வ இலை வாங்கிட்டு போயிட்டு அர்ச்சனைக்கு கொடுக்கறது, அபிஷேகத்திற்கு கொடுக்கறதெல்லாம் கோடான கோடி செல்வ வளத்தை வந்து நமக்கு ஈர்த்து கொடுக்கும் அப்படின்னே வந்து சொல்லலாம். இந்த நாளில் உங்களுக்கு வாய்ப்பு கிடச்சிச்சு அப்படின்னா தும்பைப்பூ இருக்கும் இல்லையா, அந்த தும்பைப்பூ, ஊமத்தை பூ, அடுத்ததாக பார்த்திங்கன்னா தாமரை பூ, இதெல்லாம் வந்து நீங்கள் சிவபெருமானுக்கு சமர்ப்பணம் செய்கிறது நல்ல ஒரு செல்வ செழிப்பை ஏற்படுத்தி தரும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. கிடைச்சா அந்த மாதிரி வந்துட்டு நீங்கள் வாங்கிட்டு போயிட்டு கொடுங்க. அடுத்ததாக உங்களால் முடிஞ்ச அளவுக்கு ஏதாவது தான தர்மங்கள் வந்து செய்யுங்க. நீங்கள் சின்ன அளவில் ஏதாவது செஞ்சீங்கன்னா கூட அதுக்கு அதிகப்படியான பலன்கள் வந்து கிடைக்கும். முடிஞ்ச அளவுக்கு ஏதாவது லெமன் சாதமோ தயிர் சாதமோ வீட்டில் செஞ்சு நீங்கள் கோவிலுக்கு எடுத்துகிட்டு போயிட்டு அங்கே வரக்கூடிய பக்தர்களுக்கு நீங்கள் பிரசாதமாக கொடுக்கலாம். இல்லைன்னா சாலை ஓரங்களில் உணவுக்காக கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறவங்களுக்கு இது போன்ற உணவு பொட்டலங்களை நீங்கள் வாங்கி கொடுக்கறது நல்ல ஒரு பலனை வந்து கொடுக்கும். ஒவ்வொருத்தங்க இது போல் உணவு பொட்டலங்கள் வந்து ஏற்றுக்க மாட்டாங்க. அவங்களுக்கு வந்துட்டு நீங்கள் பைசாவாகவே கொடுங்க. அவங்களுக்கு பிடிச்சதை வந்து அவங்க வாங்கி சாப்பிடட்டும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இந்த நாளில் நம்ம இப்படி தான தர்மம் பண்ணுறது சிரமமாக இருந்துச்சுன்னா கூட கைப்பிடி அளவுக்கு அரிசி எடுத்துட்டு அது கூட நாட்டு சர்க்கரையோ அல்லது வெள்ளை சர்க்கரையோ நல்லா மிக்ஸ் பண்ணி மிக்சர் ஜாரில் போட்டு கொஞ்சம் பவுடர் மாதிரி அரைச்சிட்டு அதை வந்து நீங்கள் உங்களுடைய நிலைவாசல் படிக்கிட்டேயோ கேட்டுக்கிட்டேயோ அல்லது மரம் செடி கொடி அடியிலையோ வந்துட்டு நீங்கள் போடு விடுவதன் மூலமாக எறும்புகள் வந்து அதை உணவை எடுத்துக்கும். இதன் மூலமாகவும் நமக்கு கர்ம வினைகள் பாவங்கள் எல்லாம் தீர்ந்து நல்ல ஒரு செல்வ செழிப்பான வாழ்க்கை வந்து அமையும் அப்படின்னே சொல்லலாம். இந்த நாளில் முடிஞ்ச அளவுக்கு ஓம் சோமேஸ்வராய நமக, ஓம் சோமேஸ்வராய நமக, ஓம் சோமேஸ்வராய நமக அப்படிங்கிற சிவபெருமானுடைய மந்திரத்தை நூற்றி எட்டு முறை உச்சரிக்கிறது சிறப்பு. அதுவும் இது திங்கட்கிழமை நாளில் வந்திருக்கக்கூடிய பிரதோஷம் அப்படிங்கிறதுனால இதை வந்து சோமவார பிரதோஷம் அப்படின்னு வந்து சொல்லுவோம். இந்த நாளில் இந்த மந்திரத்தை நீங்கள் சொல்கிறது விசேஷமான பலனை வந்து உங்களுக்கு கொடுக்கும். கோவில் பக்கத்தில் இல்லாதவங்க வீட்டிலேயே நாளை மாலை பிரதோஷ வேளையான நான்கு முப்பதுலேருந்து ஆறு மணிக்கிடையே உள்ள நேரத்தில் நான் சொன்ன மாதிரி சில விஷயங்களை வந்துட்டு நீங்கள் செஞ்சிருங்க. சரி, இதெல்லாம் பார்த்திங்கன்னா சுத்தமாக இருக்கக்கூடிய பெண்கள், அதாவது பீரியட்ஸ் டைமில் இல்லை, வீட்டில் அசைவம் செய்யலை, சாப்பிடலை, பிறப்பிறப்பு திட்டெல்லாம் இல்லை அப்படிங்கிறவங்க வந்துட்டு செஞ்சிருவீங்க. நம்ம சேனல் பொறுத்த வரைக்கும் தான் சில விசேஷமான தினங்கள் வரும்போது பூஜை இல்லாத வழிபாடு இல்லாத முறை குறித்தும் சொல்லுவேன் இல்லையா? அப்போது அந்த மாதிரி ஒரு பரிகாரத்தை தான் இப்போ நீங்கள் பார்க்க போகிறீங்க. இதை வந்து பூஜை செய்கிற சூழ்நிலையில் இருக்கிறவங்களும் செய்யலாம், செய்ய முடியாதவங்களும் கூட இந்த பரிகாரத்தை செய்யலாம். முழுக்க முழுக்க பணவரவுக்காக மட்டுமே செய்யக்கூடிய ஒரு அற்புதமான பரிகாரம் இது அப்படின்னே வந்து சொல்லலாம். யாருக்கெல்லாம் பண கஷ்டம் இருக்கோ, கையில் பணமே தங்க மாட்டேங்குதுன்னு நினைக்கிறீங்களோ அவங்க எல்லாருமே இந்த பரிகாரத்தை செஞ்சு பலனடையலாம். இதை செய்யறதுக்கு எந்த ஒரு ரூல்ஸுமே கிடையாது. மேலும் நாளை நீங்கள் இது எந்த நேரத்தில் வேணாலும் செய்யலாம். குறிப்பாக சொல்லணுன்னா சந்திர ஓரை நேரம் பார்த்தீங்கன்னா காலையில் ஆறு டு ஏழு, மதியம் ஒன்று டு ரெண்டு, இரவு எட்டு டு ஒன்பது, இந்த மூன்று நேரங்களில் வரும். இந்த நேரத்தில் செய்யுங்க. இல்லைன்னா மாலை நான்கு முப்பதுலேருந்து ஆறு மணிக்கிடையே உள்ள பிரதோஷ காலத்தில் செய்யலாம். அல்லது இரவு பன்னிரெண்டு மணிக்குள்ளே எப்போ வேணாலும் செய்யலாம். ஏன்னா நாளைக்கு வெறும் பிரதோஷம் மட்டும் கிடையாதுங்க, பத்து பத்து அப்படிங்கிற சேர்க்கையும் வந்து நமக்கு அமைஞ்சிருக்குது.
அதாவது தேதியும் பார்த்திங்கன்னா நாளைக்கு பத்து அப்படின்னு கிடச்சிருக்கு. அடுத்தது
தை மாதத்தில் பார்த்தீங்கன்னா இது இருபத்தி எட்டாம் தேதி.
இதனுடைய கூட்டுத்தொகையும் நமக்கு பத்து அப்படின்னு வந்து கிடச்சிருக்குது. அப்போ டென் டென் அப்படிங்கிற சேர்க்கை வந்து இங்கே அமைஞ்சிருக்குது. சரி, இப்போ இந்த பரிகாரத்தை செய்வதற்குண்டான பொருட்கள் என்ன அப்படின்னு வந்து பார்த்தலாம். இதுக்கு நமக்கு தேவையான பொருள் அப்படின்னு பார்க்கும்போது அரிசி தான் வந்து தேவைப்படுது. இந்த அரிசிங்கிறது சந்திர பகவானுக்கு உரிய பொருளாக பார்க்கப்படுது. மேலும் பண வரவை ஈர்த்து கொடுக்கக்கூடிய அற்புதமான பொருளாகவும் பார்க்கப்படுது. சந்திரனுக்கு உரிய தினத்தில் இந்த பரிகாரத்தை செய்யறதுனால நாம் அரிசியை பயன்படுத்தும் போது அற்புதமான பலன் வந்து கிடைக்கும். இது வந்து பத்துங்கிற எண்ணிக்கையில் வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. பச்சரிசியாக இருந்துச்சு அப்படிங்கும்போது ரொம்ப ரொம்ப சிறப்பான பலனை வந்து கொடுக்கும். முனை உடையாத மாதிரி பத்து அரிசி வந்து நீங்கள் எடுத்துக்கலாம். பச்சரிசி இல்லைன்னா சமையலுக்கு பயன்படுத்துகிற அரிசி, இட்லி அரிசி, பாசுமதி அரிசி, இந்த மாதிரி அரிசி நீங்கள் பத்து எண்ணிக்கையில் எடுத்துக்கோங்க. அடுத்ததாக ஒரு துளி பச்சை கற்பூரம் வந்து எடுத்துக்கோங்க. இப்போ இந்த ரெண்டு பொருளையும் எடுத்துகிட்டு வீட்டில் அமைதியான இடத்துல உட்காந்துக்கோங்க. யாருக்கிட்டேயும் பேசாதீங்க, டிவி பார்க்காதீங்க, மனசை நல்லா ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த நேரத்தில் எந்த ஒரு கஷ்டத்தையும் உங்கள் மனசில் போட்டு குழப்பிட்டு இருக்கக்கூடாது. இப்போது உங்களுடைய ரெண்டு உள்ளங்கையும் நல்லா வந்து தேய்ச்சிக்கோங்க. அதன் பிறகு உங்களுடைய உள்ளங்கையில் இந்த பத்து அரிசியுமே வந்துட்டு வச்சுக்கோங்க. இடது உள்ளங்கையில் வச்சுக்கோங்க. அடுத்ததாக பச்சை கற்பூரம் இருக்குது இல்லையா, அதை வந்துட்டு எடுத்து பவுடர் மாதிரி உங்கள் கை விரலாலேயே நுணுக்கி இந்த அரிசி மேலே அப்படியே வந்து தூவி விட்டுக்கோங்க. அடுத்து கூட நீங்கள் ஏதாவது ஒரு க நாணயம் வந்து பயன்படுத்துறது நல்லது.
இது.
ஒரு ரெண்டு ரூபாய் நாணயம் வந்து எடுத்துக்கோங்க. ரெண்டுங்கிற எண்ணு சந்திரனுக்கு உரியது. அதனால் நீங்கள் அதை வந்துட்டு எடுத்துக்கிறது சிறப்பு. இல்லைன்னா ஒரு ரூபாய் கூட எடுத்துக்கலாம். ஏன்னா நம்ம பணம் சேரணுங்கிறதுக்காக தானே பண்ணுறோம். அதனால் ஏதாவது ஒரு நாணயம் எடுத்துக்கணும். இப்போது பச்சரிசி, இந்த பச்சை கற்பூரம், இந்த நாணயம், இந்த மூணையும் உங்களுடைய இடது கையில் வச்சுட்டு வலது கை கொண்டு மூடிக்கிட்டு நீங்கள் கண்களை மூடி உங்களை தேடி பணம் வர மாதிரி கற்பனை பண்ணுங்கள். கூடவே பிளத்தோரா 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 அப்படிங்கிற மணி அட்ராக்ஷனுக்கு உண்டான இந்த வார்த்தையை நீங்கள் எவ்வளவு முறை சொல்ல முடியுமோ அவ்வளவு முறை வந்து சொல்லுங்கள். இது சொல்வதன் மூலமாக தேவைக்கு அதிகமாகவே உங்களுக்கு வந்துட்டு பணம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். கவுண்டிங்கெல்லாம் இல்லை, எவ்வளவு முறை வேணுமோ அவ்வளவு முறை சொல்லுங்கள். அதன் பிறகு நீங்கள் இதை எடுத்துகிட்டு வந்து உங்களுடைய பர்ஸ்லேயோ ஹேண்ட்பேக்லேயோ எங்கே வந்து பணம் வைப்பீங்களோ அங்கே வந்து நீங்கள் போட்டுருங்க. இது வந்து ஒரு மாதம் வரைக்கும் அப்படியே இருக்கட்டும். ஒரு மாதம் கழித்து பார்த்திங்கன்னா இந்த பச்சை கற்பூரத்தோட வாசமெல்லாம் குறைஞ்சி போயிருக்கும். அந்த சமயத்தில் இந்த அரிசியை நீங்கள் எடுத்து பறவைகளுக்கோ எறும்புகளுக்கோ உணவாக போட்டுருங்க. இந்த நாணயத்தை நீங்கள் மங்கள பொருட்கள் வாங்கிறதுக்கு பயன்படுத்திக்கோங்க. ரொம்ப ரொம்ப சிம்பிளான அதே சமயத்தில் பவர்ஃபுல்லான இந்த பரிகாரத்தை இந்த அதிசக்தி வாய்ந்த நாளில் செஞ்சு பலனடையுங்க. வீடியோ குறித்து ஏதாவது சந்தேகங்கள் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.